அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறை கூறும் இறை தூதர்கள் தொடர் காணொலியில் பாகம் 138, நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் 8. மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த நகரத்தில் மிகவும் பயந்தவராக நிலைமையை காலையில் கவனித்து கொண்டிருந்தார். அப்போது முதல் நாள் அவரிடம் உதவி தேடியவன் மறுபடியும் உதவி தேடி அழைத்தான். முதல் நாள் சண்டை போட்டு இவருக்கு உதவிக்கு அழைச்சி இவர் போய் அடிக்க ஒருத்தன் காலி ஆயிட்டானே, அவனே மீண்டும் இன்னொருத்தர்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு திரும்பவும் இவங்களை உதவிக்கு அழைக்கிறான். என்ன, நீ பகிரங்கமான வழிகெட்டவனாக இருக்கிறாய் என்று அவனிடம் மூஸா கூறி அவன்கிட்ட சத்தம் போடுறாங்க. அவனுக்கு இதே வேலையாக போச்சா, அநியாயக்கார பயலா அப்படி இப்படின்னு ஏதோ கோபத்தில் என்ன பண்ணுறாங்க இருக்கிறாங்க. பின்னர் இருவருக்கும் எதிரியாக இருந்தவனை அவர் பிடிக்க முயன்ற போது, இந்த ரெண்டு பேருக்கும் எதிரியாக இருந்தவனை போய் பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. மூஸாவே, நேற்று ஒருவரை நீர் கொலை செய்தது போல் என்னை கொல்ல நினைக்கிறீரா? இந்த பூமியில் ஆதிக்கம் செலுத்துபவராக ஆக வேண்டும் என்றே நீர் விரும்புகிறீர், சீர்திருத்தம் செய்பவராக ஆக நீர் விரும்பவில்லை என்று அவன் கூறினான். அவனுக்கு தெரிஞ்சு போச்சு, ஓ இவர் தான் நேற்று ஆளை காலி பண்ணியிருக்காரு, ரெண்டு பேரும் தான் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத உணர்ந்து ஆள் பரப்பிட்டான் போல் இருக்கு. உடனே, என் இறைவா, அவர்களில் ஒரு உயிரை கொன்று விட்டேன், எனவே அவர்கள் என்னை கொன்று விடுவார்கள் என்று நான் அஞ்சுகிறேன் என்று அவர் அல்லாஹ்விடம் முறையிடுகிறார். இதை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தொடர்ச்சியாக 28வது அத்தியாயம் 14லேருந்து 19 வரலையும் 33வது வசனத்திலையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மத்யன் என்ற நகருக்கு போய் சேர்ந்த விவரங்களை அல்லாஹ் இதில் தொடர்கிறான். அதில் மத்யன் நகருக்கு சென்று அவங்க திருமணம் முடிக்கிறது வரலையும் உள்ள செய்திகள் இனி தொடர்கிறது. அவர் மத்யன் நகருக்கு வந்தபோது என் இறைவன் எனக்கு நேர்வழி காட்டக்கூடும் என்றும் அல்லாஹ்வின் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்து அங்கே சென்றார். மத்யன் நகரின் நீர்த்துறைக்கு அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த ஒட்டகத்துக்கு ஒரு நாள் தண்ணி கொடுக்கணும், அந்த ஊர் மக்கள் ஒரு நாள் தண்ணி இறைக்கணும்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்களே, அந்த மாதிரி ஒரு தண்ணி துறை, அதுவோ அல்லது வேறையோ தெரியல, தண்ணி கிணறு ஒன்று. அப்படிப்பட்ட மத்யன் நகரின் நீர்த்துறைக்கு அவர் வந்தபோது மக்களில் ஒரு கூட்டத்தினர் தண்ணீர் இறைத்து கொண்டிருந்ததை கண்டார். அவர்களை விட்டு இரண்டு பெண்கள் ஒதுங்கி நிற்பதையும் கண்டு, உங்கள் விஷயம் என்ன, ஏன் இப்படி ஒதுங்கி நிற்கிறீங்க என்று கேட்டார். மேய்ப்பவர்கள் விலகும் வரை நாங்கள் தண்ணீர் இறைக்க முடியாது, எங்கள் தந்தை வயதான முதியவர் என்று அந்த பெண்கள் அவருக்கு பதில் கூறினார்கள்.